எல்லாருக்கும் வணக்கம். இல்ல, நான் ரொம்பலாம் பேச போறேன். இங்க வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. படத்தோட சாங் எல்லாரும் பார்த்தீங்க. சாங்ல நான் நல்லா இருக்கேன்னு எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. பட் எனக்கும் ஹீரோக்கும் மட்டும்தான் தெரியும். ஒரு ஒரு ஷார்ட்லேயும் நாங்கள் வந்து இந்த வெயில் கொளுத்துது, நம்ம எப்படி கண்ணை திறக்க போகிறோம் ஒன்றும் தெரியல அப்படியெல்லாம் பேசி ஷார்ட் வரும்போது ஏதோ நாங்கள் ரெண்டு பேரும் சிரித்து அழகா ஓகே ஃபைன் ஷார்ட் வந்துருச்சு அப்படின்னு இந்த சாங் பண்ணும்போது நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்பெஷலி ஹீரோ காலையில் ஆரம்பிக்கும் போது ஒரு கலர்ல இருந்தார், ஈவினிங் வரத்துக்குள்ள அப்படியே கலர்லாம் மாறி நீங்க யாருன்னு எனக்கு தெரியலங்கன்னு சொல்ற அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் காஞ்சி அப்படி பண்ண அந்த song. But it's come out so beautifully. Thank you Tyson Raj sir, சூப்பராக இருக்கு song and lyrics also ma'am, beautiful lyrics, so thank you. அது நம்ம ஸ்க்ரீன் பின்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஸ்க்ரீனில் இப்படி அழகாக தெரியும் போது ஒரு அப்பாடி, என்னதான் நம்ம வந்து இப்போ எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அது ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் வேற மாதிரி இருக்கு. அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க, ஸ்டேஜில் இத்தனை பேர் வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ராஜன் சார் இதோட என்னோட எத்தனாவது ஆடியோ லான்ச் வராருன்னு எனக்கு சொல்ல தெரியல, but I am so so thankful. அவர் எல்லா ஆடியோ லான்ச்சஸ்க்கும் வராரு, ஸோ அது பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ ரிலீஸ் அப்பவும் நீங்கள் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். Thank you, thank you, thank you so much.
எனக்கு இவ்வளோ 80 லட்சம் ஏமாற்றிட்டாரு, 1 கோடி ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு ஒரு சரியான ஒரு நான் செல்வமணி சார்ட்டே சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி எதனா ஒரு வழி பண்ணுவாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து தயாரிப்பாளர் சங்கம் வாரத்துக்கு ஒரு சங்கம் ஆரம்பிக்கிறாங்க. முன்னாடிலாம் இதோ 20 வருஷம் ஒரு சங்கம் ஆரம்பிப்பாங்க, வாரத்துக்கு ஒரு சங்கம். ஏன்னா ஃப்ரீயா, ஃப்ரீனா எப்படி லெட்டர் பேட் எப்படி கொடுப்பாங்க, சீல் எப்படி பண்ணுவாங்க, எதுக்கு ஃப்ரீ பண்ணுறாங்க, அப்போ மோசடி பண்ணுறதுக்கு ஒன்று பண்ணுறாங்க. இதெல்லாம் நீங்கள் பத்திரிகையில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தோல் உரிச்சு காட்டணும். சினிமா உலகத்தில், திரை உலகத்தில் அசைக்க முடியாத ஒரு சக்தி பத்திரிகைக்காரர்கள் நீங்கள் தான் இதை வந்து எல்லா உண்மையும் கொடுக்கணும். ஏன்னா மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியல. ஏன்னா ஒருத்தன் போடுறான், ஹீரோயின் தேவை உங்களுக்கு, இந்த இடத்துக்கு வந்து எங்களை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறான். இப்போ என்ன சினிமா எடுக்கிறாங்கன்னா எல்லாரும் போய் பார்ப்பாங்க, மோசடி பண்ணுவாங்க, நிறைய ஏமாற்றுதல். அதெல்லாம் வந்து நிச்சயமாக நீங்கள் பத்திரிகையில் வந்து வெளிச்சம் கொண்டு போடணும். இந்த இடத்துல தான் இதை பேச முடியும். நானும் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு சொல்லலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு கூடிய சீக்கிரம் சொல்லுவேன். இப்போ இந்த படம் வந்து இதில் பண்ண டெக்னீஷியன், கேமராமேன், எடிட்டர் எல்லாரும் நல்லா பண்ணியிருக்கதா எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. குறிப்பாக தயாரிப்பாளர் வந்து ராமநாத் சார் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப வேண்டியவர். அவருக்கு வந்து வாழ்த்துக்கள். அவர் யாக்கூப் கான் அவரும் வந்து நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள் சார். நீங்கள் வந்து ஒரு பெரிய அவார்டு ஒன்று பண்ணுறாங்க, அது பண்ணுறீங்க, அதுவும் ரொம்ப பெருசாக வர்றதுக்கு வாழ்த்துக்கள். அவார்டு பண்ணுறீங்க இல்லையா?
அது ரொம்ப பெருசாக அவருக்கு வாழ்த்துக்கள். சினிமா உலகத்தை நல்லா இருக்கணுங்கிறக்காக நீங்கள் சினிமா உலகத்துக்கு வந்தீங்க. உங்களுக்கு கைத்தட்டி உணவார மனமாற நாங்கள் வரவேற்கிறோம். உங்களுக்கு எப்போவுமே எங்களோட சப்போர்ட் எப்பவும் உண்டு. அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். சாருக்கும் எங்கள் தயாரிப்பாளர் அவருக்கும் வாழ்த்துக்கள். வந்திருக்க அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி அந்த படம் மீண்டும் ஒரு முறை இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் மனமாற உளமாற வேண்டி இறைவனை வேண்டிக்கிட்டு, எப்பவுமே நான் சொல்கிற மாதிரி தான் அம்மா அப்பா சொல்கிறத கேளுங்க. கடவுள் சொல்கிறத விட அம்மா அப்பா சொல்கிறதா ரொம்ப சக்தி உள்ளது. அதை நிச்சயமாக கேளுங்க. உலகத்திலே எப்பவும் சொல்ல மாதிரி தான் அவங்க கூடும்போது என்ன சொன்னாங்க, தமிழ்னு சொன்னாங்க. அந்த தமிழனா பிறந்திருக்க நான் உண்மையிலே ரொம்ப பெருமை அடைகிறேன். ஏன்னா இன்றைக்கி அத்தனை அத்தனை யோகாவாக இருக்கட்டும் சரி, வர்மக்கலையாக இருக்கட்டும் சரி, மருத்துவமாக சரி இருக்கட்டும் சரி, நம்ம சித்தர்கள், போகர்கள், திருமூலர் ஐயா, இது மாதிரி அவங்க எழுதுனதுக்கு நிகர் இது வரைக்கும் உலகத்தில் எங்கேயுமே இல்லை. அந்த மருத்துவத்தை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், வெளியிலலாம் சொல்கிறேன். அதை பார்த்து அதை வந்து ஒரு துண்டை வச்சு ஒரு முதுகு வலியை சரி பண்ண முடியுது அப்படின்னா டாக்டர்ஸ்லாம் என்னை திட்டுறாங்க, ஏன் ஒரு துண்டை வச்சு எப்படி முதுகு வலி சரி பண்ணுறீங்க அப்படின்னா உண்மையில் அது சரியாயிடுது. அது மாதிரி ஒவ்வொரு ஆசனமும் சொல்லும் போது அது வந்து அத்தனை நோய்களை சரி பண்ணுது. அதுக்காகவே நான் இப்போ வந்து ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்காகவே அது சம்மந்தமாக ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த படமும் கூடிய சீக்கிரம் திரைக்கு கொண்டு வரக்கான முயற்சி பண்ணியிருக்கேன். வந்திருக்க அத்தனை பேரும் வாழ்த்துக்கள் சொல்லி, என் தமிழ், என் உயிர் மூச்சு தமிழ், என் உடல் தமிழ், மறைந்தாலும் இந்த மண், இல்லை மண், இந்த தமிழ் மண்ணில் தான் நான் இருப்பேன். திருப்பி ஒரு பிறந்தாலும் இந்த மண்ணில் தான் பிறப்பேன். ஒரு பிறவி இருந்தால் திருப்பி ஒரு மண்ணில், இந்த தமிழ் மண்ணில் தான் பிறக்கணும்னு ஆண்டவன் வேண்டிக்கிறேன். அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த். நன்றி, நன்றி மாஸ்டர்.
ஜாகுவார் தங்கம் சார் அவர்களுக்கு யாகூப் கான் அவர்கள் மரியாதை செலுத்துவார்.
இல்லை, கட் பண்ணிட்டாங்க. யாரும் கட் பண்ணீங்களா? கட் பண்ணீங்க. அவர் தான் கட் பண்ணுறா, பயந்துருவாங்க.
ஹீரோயின் என் படத்தில் இருப்பாங்க. இன்னும் இவர் அப்படியே படுத்தாரு. ம், பேசுகிறான் பாரு பேச்சு. அதில் ஏதோ ஒரு நாள் தவறி பம்பரம் விட்டோம், அதையே இங்கேயும் பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கவித்துவமாக எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. பம்பரம் விடுறதுன்றது அது ஒரு பம்பரம் பண்ணுறது ஒரு கட்சியோட சின்னமுங்க. இப்போ அதெல்லாம் தப்பாக பேசக்கூடாது. பம்பரம் வந்து நம்ம எந்த டைமில் விட்டோமோ தெரியல, அதுக்கப்புறம் ஒரு கட்சிக்கே சின்னமாயிடுச்சு இல்லையா? கைத்தட்ட வேண்டாமா இதுக்கு? நம்ம விட்ட பம்பரத்தையே ஒரு கட்சிக்கு சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு என்ன சின்னம் இருக்கு? ராஜன் சரியா சொல்றார், பம்பரம் விட்ட இடம்ன்ற மாதிரி.
எனக்கு முன்னாடியே பம்பரத்தை வந்து விட்ட ஒரு டைரக்டர் இருக்கார், யாராச்சும் தெரியுமா? ராகவேந்திராவில் அதுக்கு அடுத்தது தான். அது மறைந்த இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்கள். அவர் தான் முதல்ல பம்பரம் விட்டார். நான் கொஞ்சம் கீழே விட்டேன், அவ்வளோதான். அப்புறம் ஆம்லெட்டு போட்டாங்க, திராட்சை தேன் நீங்கள் சொன்னீங்களே ராகவேந்தர், திராட்சை பழம், தேன், ஆப்பிள், அது எல்லாம் ஃப்ரூட் சாலட் எல்லாம் பண்ணாங்க. இறுதியாக ஆம்லெட் போட்டாங்க. இது எப்படி ஒரு வளர்ச்சி. அதாவது நம்மளை மட்டும் எல்லாருமே தப்பாக சொல்லக்கூடாது. ஒருத்தர் பண்ணுறாருன்னா அதை ரசிக்கிறாங்கன்னா அடுத்தவங்க பண்ணத்தான் செய்வான். புரியுதா உங்களுக்கு? இப்போ காதல் காட்சிகளில் இப்படி தான் எடுக்கணும்னு ஏதாச்சும் இருக்கா? ஆனால் ஒரு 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 பல காலமாக சிவாஜி சார், எம்ஜிஆர் சார் காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு காதல் பாட்டில் என்னென்ன ஹீரோக்கள் பண்ணுவாங்க. எம்ஜிஆர் வந்து இடுப்புக்கு அப்படி இப்படி கை வச்ச உடனே தட்டுவான் பாருங்க கையை. ஒரு ஹீரோயின் பிடிக்கவே மாட்டார் அவர். கடைசியில் அப்படி பிடிப்பார். அந்த இடுப்புக்கு கொஞ்சம் மேலே, வயிற்றுக்கு கொஞ்சம் மேலே, செஸ்ட்டுக்கு கொஞ்சம் கீழே, அந்த கை அப்படி அப்படி வச்ச உடனே அடிப்பான் விசிலு. நாங்களும் சேர்ந்தான் அந்த காலத்தில் இல்லையா? அது எதனால வருதுன்னா படம் ஃபுல்லாக எதுவுமே செய்ய மாட்டார். ஏதோ ஒரு இடத்துல பண்ணும்போது அப்படி. இப்போ படம் ஃபுல்லாக ஆரம்பத்துலேருந்து அதை பண்ண ஆரம்பிச்சதுனால எவனும் கை தட்ட மாட்டான். அதனால அழகியலுங்கிறது அதுதான். இந்த முழு படத்துலேயும் ஒரு உயர்ந்த ஒரு கதாபாத்திரமாக சின்ன கவுண்டரில் கொண்டாந்துட்டு ஒரு இடத்துல லைட்டாக அவரும் வேணும்னே விடலை. அந்த பம்பரத்தை விட வச்சது யாருன்னா ஹீரோயின். யோ நீ தோத்தா நான் விடுவேன், நான் தோத்தா நீ விட்டுக்கா, அப்படிதான் சொல்லுவோம். அதனால் அது ஒன்றும் யாருமே வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி எல்லாம் வைக்கல. அது போட்டியில் வந்தது. அந்த போட்டியில் அந்த பொண்ணு தோத்துது, அவ்வளோதான். ஆக ஒரு காட்சி காதல் காட்சியாகட்டும், ஒரு காதல் கதைகள் ஆகட்டும், அதில் வந்து காதல் எப்படி ஆரம்பிக்குது, இந்த காதல் எப்படி வளருது, அந்த காதலுக்கு உண்டான தடைகள் என்ன, அந்த தடைகளை மீறி அந்த காதல் எப்படி ஜெயிக்குது அல்லது தோக்குது, இதுதான் ஒரு காதல் கதையோட இலக்கணம். சிலது தோக்கலாம், சிலது ஜெயிக்கலாம். தோத்த காதல் ஜெயிச்சதாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு.
ஜெயிச்ச காதல் கூட தோல்வி அடைஞ்சிருக்கு. ஸோ இந்த வாழ்க்கையில் காதல்னு எடுத்துக்கிட்டோம்னாவே இத்தனை விஷயங்களையும் அது இது எதை நோக்கி கதை நகர்கிறது இந்த காதல் கதைன்னு எனக்கு தெரியல. இந்த பாடல்களை பார்க்கும்போது ஒரு மெல்லிய உணர்வு ஒன்று த்ரூஅவுட் இருக்குது. அதை கொஞ்சம் கமர்ஷியலாக காலாவாக ஹீரோவை குஷிப்படுத்துகிற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணிக்கிறீங்க. எத்தனை படம் நடிக்கிறப்ப?